ஆதியாகமம் 42ஆம் அதிகாரத்தின் சில பகுதிகளை நாம் இன்றைக்கு பார்க்க போகிறோம். இந்த 42ஆம் அதிகாரம், 41ஆம் அதிகாரத்தில் யோசேப்பின் உயர்வு எழுதப்பட்டிருக்கு. 42ஆம் அதிகாரத்தில் யோசேப்பின் சொப்பனம் நிறைவேறுகிறது. இவர்கள் இப்ப என்னன்னா, அவங்க அப்பா கேள்விப்படுகிறார், சாப்பாட்டுக்கு வழியே இல்லை. இப்படி வச்சுக்கிட்டோம், நம்ம தமிழ்நாட்டில் இருக்கிறோம். சாப்பாடுக்கு ஒரு காலத்தில் தமிழ்நாட்டில் வேலை கம்மியாக இருந்துச்சு. அப்போ என்ன செய்வாங்கன்னா, வேலைக்காக அதிகம் நிறைய பேர் கேரளாவுக்கு போவாங்க வேலைக்கு. சில பேர் வேலைக்காக பாம்பேக்கு போவாங்க. இப்படியெல்லாம் இருந்த காலங்கள் உண்டு. இப்போ காலம் மாறி அங்கேருந்து எல்லாரும் இங்கே வராங்க. மிந்தி அப்படி ஒரு காலங்கள் இருந்துச்சு. அதே போல எல்லாரும் உட்கார்ந்துகிட்டு இருக்கும்போது இப்போ யாக்கோபு சொல்லுகிறார் தன்னுடைய பிள்ளைகளை பார்த்து, இல்லை ஒருத்த மூஞ்சி ஒருத்த எத்தனை நாள்ல பார்த்துக்கிட்டு இருப்பீங்க, காசு எடுத்துட்டு போங்க, தானியம் அங்கே எகிப்தில் இருக்குன்னு நான் கேள்விப்படுறேன், நம்ம பிழைக்கிறதுக்கு போய் சாப்பாடுக்கு எல்லாத்தையும் வாங்கிட்டு வாங்க அப்படின்றார். அப்பா கேள்விப்படுகிறார் சாப்பாடு தானியத்துல அங்க எகிப்துல இருக்குன்னு. பிள்ளைகளுக்கு அது என்ன செய்யல, தெரியல. உடனே பிள்ளைகள்லாம் என்ன செய்யறாங்க, 10 பேர் போறாங்க. 11 பேர்ல 10 பேர் போறாங்க. கழுதையை ரெடி பண்ணினார்கள், சாக்குகளை ரெடி பண்ணினார்கள், இருக்கிற பணத்தெல்லாம் ரெடி பண்ணார்கள், புறப்பட்டு போயிட்டாங்க. எத்தனை நாள் போனாங்கன்னு தெரியல. போனா இப்போ அங்க எகிப்துல யோசேப்பு எல்லா ஜனங்களுக்கும் உணவளித்து கொண்டிருக்கிறார். இப்ப சகோதரர்கள் போகிறார்கள். பைபிள் சொல்லுகிறது, பார்த்த உடனே யோசேப்பு கண்டுபிடிச்சிட்டார், இவர் என்னுடைய சகோதரன் அப்படின்னு. ஆனா யோசேப்பின் சகோதரர்களுக்கு அவர் என்ன செய்யலையா, சகோதரனாவே தெரியல. உடனே அன்பு காட்டுறதுக்கு பதிலா கொஞ்சம் கடினமாய் பேசுகிறார். கொஞ்சம் கடினமா சொல்றார், யார் நீங்க, இங்க எதுக்கு வந்திருக்கிறீங்க அப்படின்னு. அவங்க சொல்றாங்க, நாங்க தானியம் வாங்க வந்திருக்கிறோம். அப்ப இவர் சொல்லுகிறார், நீங்க தானியம் வாங்க வரல, எங்கடா தேசம் திறந்து கிடக்குது, எந்த வழியில வந்து கொள்ளையடிச்சிட்டு போலான்னு வந்திருக்கிறீங்க, நீங்க கொள்ளைக்காரங்க அப்படின்றார். அப்போ அவங்க விட மாட்டாங்க, இல்ல நாங்க தானியம் வாங்க தான் வந்தோம்னு சொல்லி அவங்களுடைய வாழ்க்கை வரலாறை சொல்ல ஆரம்பிக்கிறாங்க. நாங்க 10 பேரும் ஒரு தகப்பனுடைய பிள்ளைகள். அப்பமும் யோசேப்பு சொல்கிறார், இல்ல நீங்க வந்து வேவுக்காரர் தான். திரும்ப சொல்றாங்க, இல்ல நாங்க மொத்தம் 12 பேரு, ஒரு அப்பாவுடைய பிள்ளை, ஒருத்தன் வீட்டுல இருக்கிறான், ஒருத்தன் காணாமல் போனான். என்ன சொல்றாங்க, யோசேப்பு காணாமலா போனாரு, இவங்க வித்துட்டாங்க. வித்து யாரை பிடிச்சு வித்தாங்களோ அவங்க முன்னாடியே வந்து நிக்கிறாங்க. இப்போ இவங்க சொல்றாங்க அவன் காணாமல் போனான். எவ்வளவு துணிகரமா சொல்றாங்க. அப்ப யோசேப்புக்கு தெரிஞ்சு போச்சு, இவங்க என்ன பண்றாங்க, உண்மையை சொல்ல வைக்கணுன்றதுக்காக 3 நாள் காவலில் வைத்தார். 3 நாள் கழிச்சு திரும்பவும் அதே மேட்டரை கேட்கிறார். அப்பவும் அவங்க என்ன செய்யறாங்க, இதை தான் சொல்றாங்க, நாங்கள் 12 பேர் அப்படின்றாங்க. உடனே யோசேப்பு சொல்லுகிறார், ரைட், ஒருத்தனை பிடிச்சி உள்ள வைப்போம், நீங்கள் 9 பேர் போங்க, போய் உங்கள் அப்பாட்ட சொல்லி அந்த இளையவனை கூட்டிட்டு வாங்கன்னு அனுப்பி விடுகிறார். அவங்க போகிற வழியில் அவங்களுடைய போகும்போது இவங்க கொண்டு போன பணத்தை அவர் வாங்கலை, பணத்தை வாங்கி அவங்க சாக்கிலேயே போட்டுட்டு பத்தாததுக்கு நிறைய தானியங்களையும் கொடுத்து திரும்ப அனுப்பி விடுகிறார். வீட்டுக்கு வந்த பிறகு அதெல்லாம் அவுத்து பார்த்தா உள்ள பணமும் இருக்கு, பொருளும் இருக்குது. இப்போ இவங்க சொல்றாங்க, இவன் பென்யமீனை கூட்டிட்டு போனாதான் அடுத்து சாப்பாடு தருவாங்க, நம்ம சகோதரன் ஏற்கனவே ஒருத்தன் அங்கே பிடிக்கப்பட்டிருக்கிறான், நம்ம போய் தான் அங்கே போய் தான் ஆகணும், என்ன செய்யணும் அப்படின்னு பேசும்போது அப்பா அதற்கு சம்மதிக்க மாட்டேன் என்கிறான். இதுதான் இந்த 42ஆம் அதிகாரத்தில் உள்ள சம்பவம். இதில் நாம் தெரிந்து கொள்ள வேண்டிய ஒரு முக்கியமான ஒரு சத்தியம், சில காரியங்களில் நாம் தெரிந்து கொள்ள வேண்டிய ஒன்று என்னவென்றால், ஆதியாகமம் 42ஆம் அதிகாரம் எடுங்க, 6ஆம் வசனம். 6ஆம் வசனம் வாசிங்க.
யோசேப்பு அத்தேசத்துக்கு அதிபதியாயிருந்து
யோசேப்பு தேசத்துக்கு அதிபதியாக இருந்து தேசத்தின் ஜனங்கள் யாவருக்கும் விற்றான்.
தேசத்தின் ஜனங்கள் யாவரும் யோசேப்பின் சகோதரர் வந்து முகங்குப்புற தரையிலே விழுந்து அவனை வணங்கினார்கள்.
யோசேப்பின் சகோதரர் வந்து முகங்குப்புற தலையிலே விழுந்தவனை வணங்கினார்கள். 9ஆம் வசனம்.
யோசேப்பு அவர்களை குறித்து தான் கண்ட சொப்பனங்களை நினைத்து.
யோசேப்பு அவர்களை குறித்து அப்படின்னா என்ன அர்த்தம்னா, இப்பத்தான் யோசேப்புக்கு 13 வருஷத்துக்கு முன்னாடி கண்ட சொப்பனமே அர்த்தம் புரியுது. முத சொப்பனம் என்ன கண்டாரு? வயல்வெளியில் எல்லாரும் அரிகளை கட்டுகிறார்கள். அறுத்து போட்ட அந்த நெல்லை எடுத்து கட்டுவாங்கல்ல, அந்த கட்டினதுக்கு பேர் தான் அரிக்கட்டுன்னு சொல்லுவாங்க. இப்ப என்னன்னா, வயல்ல இருக்கிற அந்த நெல்லு வேற வைக்கோல் வேறையா மாறணும்னா அது கட்டப்படணும். கட்டி களத்துக்கு வந்த பிறகுதான் அது ஜனங்களுக்கு உணவா மாறும். அப்போ உணவுக்காக என் சகோதரர்கள் வந்து காலில் விழுவாங்க அப்படின்ற அந்த சொப்பனத்தை ஆண்டவர் 13 வருஷத்துக்கு முன்னாடி காமிச்சிருந்தார். அந்த சொப்பனத்துக்கு அர்த்தம் இப்பதான் இவருக்கு என்ன செய்யுது, புரியுது. அதான் வசனம் சொல்லுகிறது, முகங்குப்புற காலில் விழுந்தாங்களாம். யார் இவர்கள் அப்படின்னு பாத்தீங்கன்னா, இவங்க தான் யோசேப்பை தூக்கி வித்து போட்டவங்க, வித்து காசு வாங்கினவங்க. உங்க கூட பிறந்தவங்க உங்களை ஆகாதுன்னு சொல்லி உங்களை வித்து இருந்தாலும் சில காலம் வரும், அந்த காலத்துல உங்களை ஆகாதுன்னு சொன்னவங்க உங்க காலில் வந்து என்ன செய்வாங்க, விழுந்துருவாங்க. ஆண்டவர் விழ வைப்பார். ஏனென்றால் தேவன் உண்மை உள்ளவராக இருக்கிறார். யோசேப்பை அவங்க வீட்டில் இருக்கிற அவங்க அப்பாவுக்கு பிடிக்கும், ஆனா மற்ற ஆளுகளை என்ன செய்ய மாட்டேங்குது, பிடிக்கல, கொண்டு வித்து போட்டாங்க. இப்ப யோசேப்பின் காலில் வந்து 10 சகோதரர்கள் விழுகிறார்கள். விழுந்ததை பார்த்த உடனே தான் யோசேப்புக்கு, ஓஹோ, இந்த சொப்பனத்தை தானே நான் 17 வயசுல பார்த்தேன்னு அப்பதான் என்ன செய்றாரு, யோசிக்கிறார். அரிக்கட்டுகள் கட்டப்பட்டிருந்தது, யோசேப்பின் அரிக்கட்டு நிமிர்ந்திருந்தது, மற்ற அரிக்கட்டெல்லாம் அந்த அரிக்கட்டை பார்த்து விழுந்து கிடந்தது. அதை அவர் கண்டுபிடித்தார். லேலுயா.
ஸோ நீங்களும் யாரையும் வெறுக்காதிருங்கள். யாராவது உங்களை வெறுப்பாங்கன்னா ஒன்றை புரிஞ்சுக்கோங்க, அந்த உங்களை வெறுக்கும் போது அவர்கள் பேசிக்கொண்டது எதையுமே நம்ம கேட்க மாட்டோம். ஆனால் நம்மை உண்டாக்கின தேவன் கேட்பார். உண்மைதானா? நம்மளை குறித்து பேசுறது நம்ம கேட்கறது கொஞ்சம்தான். ஆனால் நம்மை குறித்து மற்றவர்கள் பேசினதை தேவன் அதிகமாக கேட்டிருக்கிறார். ஏன்னா இந்த யோசேப்பை அவனுடைய சகோதரர்களை சந்திக்க வரும் பொழுது வசனம் சொல்லுகிறது, சந்திக்க வரும் பொழுது அவங்கெல்லாம் சொன்னாங்களாம், தோ சொப்பனக்காரன் வருகிறான், அவனுடைய சொப்பனம் எப்படி நிறைவேறும் என்று நாம் பார்ப்போம் அப்படின்னாங்க. ஏன்னா இந்த சொப்பனத்தை அவர் சொல்லியிருந்தார், என்னுடைய அரிக்கட்டு நிமிர்ந்து நிற்கும், மற்ற எல்லா அரிக்கட்டும் அதை விழுந்து வணங்கி நின்றுச்சு அப்படின்னு சொல்லி. அப்போ அவங்க எல்லாம் அதுக்கு என்ன செய்யல, சரியா புரிஞ்சுக்கிடல. இப்ப காலம் மாறுது. இப்ப யோசேப்பின் காலில் வந்து முகங்குப்புற, அந்த வசனம் சொல்லுகிறது, முகங்குப்புற விழுந்தார்கள். ஆறாம் வசனம் அப்படிதான் சொல்லுது, முகங்குப்புற என்ன செஞ்சாங்க, விழுந்தார்கள். விழுந்துட்டு 13 வருஷம் கழிச்சு தம்பியை குறித்து பேசிக்கிறாங்க அவங்களுக்குள்ள. அடுத்து அதை எங்க பேசுறாங்கன்னு பாருங்க, 21 வசனம்.
நம்முடைய சகோதரனும் நாம் செய்த
நம்முடைய சகோதரனுக்கு நாம் செய்த துரோகம் நம்மேல் சுமந்தது.
நம்மேல் சுமந்தது. அவன் நம்மை கெஞ்சி வேண்டிக் கொண்ட போது
அப்ப யோசேப்பு அந்த குழியிலிருந்து அவனை தூக்கி விற்கும் போது கெஞ்சி இருக்கிறார், ஐயோ என்னை விட்டுருங்கடா, என்னை விட்டுருங்க, எங்க அப்பா பார்க்கணும், என்னை விட்டுருங்கன்னு கெஞ்சினானா. ஆனா இவங்க என்ன செய்யலாம், அந்த பாருங்க இந்த வசனம் என்ன சொல்லுது, கெஞ்சி வேண்டிக் கொண்ட போது
அவனுடைய மன
அவனுடைய மனவியாகங்களை நாம் கண்டும் அவனுக்கு செவி கொடாமல் போனோமே,
அவனுக்கு செவிகொடாமல் போனோமே. ஆகையால் இந்த ஆபத்து நமக்கு நேர்ந்தது.
ஆகையால் இந்த ஆபத்து நமக்கு நேரிட்டது என்று ஒருவரை ஒருவர் பார்த்து சொல்லிக் கொண்டார்கள்.
ஒருவரை ஒருவர் பார்த்து சொல்லிக் கொண்டார்கள். அப்பொழுது ரூபன் அவர்களை பார்த்து, இளைஞனுக்கு விரோதமாக பாவம் செய்யாதிருங்கள்,
அப்பொழுது ரூபன் அவர்களை பார்த்து, இளைஞனுக்கு விரோதமாய் பாவம் செய்யாதிருங்கள் என்று நான் உங்களுக்கு சொல்லவில்லையா?
நீங்கள் கேளாமல் போனீர்கள்.
நீங்களோ கேளாமல் போனீர்கள்.
இப்பொழுது இதோ அவன் இரத்தப்பழி நம்மிடத்தில்.
இதோ அவனுடைய இரத்த பழி நம்மிடத்தில் வாங்கப்படுகிறது. அதாவது என்னன்னா, யோசேப்பு அந்த நாட்களில் அதிபதி. பல நாட்டு மக்கள் அங்க வந்து சாப்பாடு வாங்க வருவாங்க, உணவு வாங்க வருவாங்க. அப்ப ஒவ்வொரு மொழியும் நமக்கு தெரியாது. அதனால என்ன பண்ணுவாங்கன்னா, வேறு மொழி தெரிஞ்ச, பல மொழி தெரிந்த ஒரு வேலைக்காரன் அங்க இருப்பான். அவனுக்கு பேரு துபாசி. அவங்க பேர் என்னது அப்படின்னா டிரான்ஸ்லேட்டர். மொழி அவங்க பேசுறத, இப்ப நம்ம ஒரு வெள்ளைக்காரங்க இங்க வந்தாங்கன்னா அவங்க கூட ஒரு டிரான்ஸ்லேட்டர் வருவாங்க. அவங்க இங்கிலீஷ்ல பேசுவாங்க, அதை இவங்க தமிழ் நினைச்சுவாங்க, நமக்கு சொல்லுவாங்க. அப்படி இங்க கேட்டு அங்க சொல்றவர், அங்க கேட்டு இங்க சொல்றவர். அந்த சென்று அந்த நபர் அவர் துபாசியை கொண்டு பேசினாராம். அதனால இந்த சகோதரர்லாம் என்ன நினைச்சுக்கிட்டாங்கன்னா, நாம பேசுற எபிரேய வார்த்தை இந்த கிரேக்கத்துல இருக்கிற மனுஷனுக்கு புரியாது அப்படின்னு நினைச்சுக்கிட்டாங்க. இன்னைக்கும் நிறைய விசுவாசிகள் தேவன் ஊழியக்காரனை கொண்டு பேசுகிறார். ஆண்டவர் யாரை கொண்டு பேசுறாரு? ஊழியக்காரனை வச்சு பேசுறார். அதனால ஊழியக்காரங்கிட்ட ஜனங்கள் பேசுவாங்க. அவங்களுடைய எண்ணம் என்னன்னா, நாம பேசிக்கிறது தேவனுக்கு தெரியாதுன்னு இவங்க என்ன செய்யறாங்க, நினைக்கிறாங்க. நிறைய நேரங்களில் நாம் பேசுகிற வார்த்தைகளை குறித்து நம்ம ரொம்ப கவனமா இருக்கணும், ரொம்ப எச்சரிக்கையா இருக்கணும். ஏன்னா ஊழியக்காரனை வச்சுதானே ஆண்டவர் நம்மகிட்ட பேசுறாருன்னு நீங்க நினைக்க கூடாது. தேவனுக்கு உங்க பாஷை தெரியும், உங்களை பத்தி எல்லாமே தெரியும். நிறைய நேரங்களில் நம்ம என்ன நினைக்கிறோம் அப்படின்னாச்சுன்னா, அந்த அந்த துபாசிக்கு தான் மரியாதை கொடுக்குறோமே தவிர அதை பயன்படுத்துகிற அந்த யோசேப்புக்கு இவங்க என்ன செய்யல, மரியாதை கொடுக்கல. முதல் பாயிண்ட், யோசேப்பை அவர்கள் அழ வைத்தார்கள். வசனம் சொல்லுகிறது, அதுக்கு அடுத்த வசனத்துல யோசேப்பு தனியே போய் அழுது அப்படின்னு. அழுதான் அப்படின்னா என்ன அர்த்தம்னா, யோசேப்பு கிட்ட வந்த சகோதரர்கள் அன்பால வரல, இப்பவும் எப்படிதான் வர்றாங்க, பயத்துல தான் வர்றாங்க. உண்மையை பேசவே மாட்டாங்க. அவங்க சொல்றாங்க, ஒருத்தன் காணாமல் போனான் அப்படின்றாங்க. உண்மை என்னன்னா இவங்க வித்துட்டாங்க. அப்ப தேவன் நம்மிடத்தில் எதிர்பார்க்கிறார் நாம் உண்மையாய் பேச வேண்டும் என்று. புதிய ஏற்பாட்டில் வசனம் சொல்லுகிறது, உள்ளதை உள்ளதென்றும் இல்லதை இல்லதென்றும் சொல்லுங்கள், இதற்கு மிஞ்சினது தீமையா இருக்கும். இவங்க அந்த வார்த்தைகளை எப்படி பேசுறாங்க பாத்தீங்க அப்படின்னாச்சுன்னா, உண்மையவே பேச மாட்டாங்க. பாதி உண்மை பாதி பொய், இப்படி கலந்து பேசுறாங்க. அதுக்குத்தான் பிடிச்சி அவரை ஜெயில வச்சார். 3 நாள் உள்ள வச்சார். உள்ள வச்சுட்டு அப்ப வைக்கும் போதே இந்த வார்த்தையை சொல்லுவார் பாருங்க. 16ஆம் வசனம் வாசிங்க.
இதனாலே
உங்கள் வார்த்தைகள் சோதிக்கப்படும் அளவும் அப்படின்ற வார்த்தை கரெக்ட் அஞ்சாவது வரியில வருது.
உங்கள் வார்த்தைகளை சோதிக்கப்படும்.
உங்கள் வார்த்தைகள் சோதிக்கப்படும். நம்ம பேசுகிற வார்த்தைகளை பரலோகம் டெஸ்ட் பண்ணுது. உண்மையை பேசுறானா பொய் பேசுறானா? ஏன்னா தேவனிடத்துல வந்து நீங்க ஏதாவது ஒண்ணு வாங்கணும்னா உங்க பணத்தை அவர் வாங்குவதில்லை. அதனாலதான் பைபிள் சொல்லுகிறது, சகோதரத்துல பணத்தை வாங்கிட்டு போகும்போது அந்த சாக்கிலே போட்டு திரும்ப அனுப்பிட்டார். இப்ப இங்க வருகிறீங்க, ஆராதனை நடத்துறீங்க, ஆராதனைக்கு வருகிறீங்க, நீங்க காணிக்கை கொடுக்குறீங்க. இந்த காணிக்கை அங்கீகரிக்கப்படணும் அப்படின்னாச்சுன்னா உங்க வாயின் வார்த்தைகள் உண்மை உள்ளதா இருக்கணும். வார்த்தையை அவர் சோதித்து பார்க்கிறார். இன்னைக்கு நிறைய பேர் சிக்கிக் கொள்றது எதுல அப்படின்னா வார்த்தையில போய் சிக்கிக்கிறாங்க. சில காரியங்களை தேவனிடத்துல மனம் திறந்து உண்மையவே பேசவே மாட்டாங்க. அதனால் உண்மையை பேசாதனால என்ன ஆகுது அப்படின்னாச்சுன்னா, அவர்களுக்கு அந்த தேவனுக்கும், இப்ப பாருங்க, சகோதரனுக்கும் சகோதரனுக்கும் இடையில ஒரு துபாசி வந்து நிற்கிறார், இன்னொரு மனுஷன் வந்து குறுக்க நிற்கிறார். அப்ப யோசேப்புக்கு தெரியுது என்னுடைய சகோதரன் சொல்லி. ஆனா அவங்களுக்கு இவன் என்ன செய்யல, சகோதரன் தெரியவே இல்லை. நீங்கள் இயேசுவை சொந்த சகோதரனாய் அல்லது உறவின் அடிப்படையில என்னைக்கு பார்க்க பழகிறீர்களோ அது வரைக்கும் நமக்கு பயம்தான் இருக்கும். சகோதரன் நினைச்சு பயந்தார்கள். அவன் ரத்தம், அவங்க பேசிக்கிறாங்க, இப்படி பேசுறாங்க. எப்படின்னா, தேவன் நமக்கு ஏன் இப்படி பண்ணிட்டார் அப்படின்னு. என்னவா அந்த வார்த்தை எங்க வருது? தேவன் நமக்கு இப்படி செய்தது என்ன? 28ஆம் வசனத்தின் பின்பகுதி பாருங்க.
ஒருவரை ஒருவர் பார்த்து
அவர்கள் இருதயம் சோர்ந்து போய் பயந்து ஒருவரை ஒருவர் பார்த்து, தேவன் நமக்கு இப்படி செய்தது என்ன?
அவர்கள் பயந்து ஒருவரை ஒருவர் பார்த்து, தேவன் நமக்கு இப்படி செய்தது.
ஏன் பிரச்சனை? அவங்க நினைக்கிறாங்க, என்ன ஆச்சு, ஏன் நமக்கு திரும்ப திரும்ப பிரச்சனை வருது அப்படின்னு நினைக்கிறாங்க. ஏன் வருதுன்னா, இவங்க வாயின் வார்த்தையில உண்மை இல்லை. தேவனிடத்துல போய் பேசும்பொழுது உண்மையை பேச மாட்டாங்க. சில காரியங்களை மறைச்சு மறைச்சே பேசுறாங்க. ஆண்டவர் நம்ம கிட்ட இருந்து தெளிவான வார்த்தைகளை எதிர்பார்க்கிறார். அது வரலன்னு உடனே இந்த சகோதரர்களுடைய மெயின் பிரச்சனை என்ன அப்படின்னா, பாதி உண்மை பேசுறாங்க, பாதி என்ன செய்யறாங்க, பொய் பேசுறாங்க. அவங்க அப்பாட்ட போய் சொல்றாங்க, பென்யமீனை கூட்டிட்டு போனாதான் சாப்பாடு தருவார். அப்படித்தானே அவர் சொன்னார். பென்யமீனை கூட்டிட்டு வந்தா தானியம் கிடைக்கும்னாரு. எக்ஸ்ட்ரா இன்னொரு வார்த்தையை சேர்த்து போடுறாங்க. அந்த வசனத்தை வாசிங்க, 34ஆம் வசனம்.
உங்கள் இளைய சகோதரனை என்னிடத்தில் அழைத்து
இளைய சகோதரனை என்னிடத்தில் அழைத்து வாருங்கள், அதனாலே நீங்கள் வேவுக்காரர் அல்ல, நிஜஸ்தர் என்பதை அறிந்து கொண்டு உங்கள் விடுதலை செய்வேன்.
அதனாலே நீங்கள் வேவுகாரர் அல்ல, நிஜஸ்தர் என்பதை நான் அறிந்து உங்கள் சகோதரனை விடுதலை செய்வேன். நீங்கள் இந்த தேசத்திலே வியாபாரமும் பண்ணலாம் என்றார்.
அதை அவர் சொல்லவே இல்லை. யோசேப்பு சொன்னது எங்க இருக்குதுன்னு பாருங்க, 19ஆம் வசனம்.
நீங்கள் நிஜஸ்தரானால் சகோதரராகிய உங்களை
சகோதரராகிய உங்களில் ஒருவன் காவல் கூடத்தில் கட்டுண்டிருக்கட்டும், மற்றவர்கள் புறப்பட்டு பஞ்சத்தினால் வருந்துகிற உங்கள் குடும்பத்துக்கு தானியம் கொண்டு போய் கொடுத்து
மற்றவர்கள் புறப்பட்டு பஞ்சத்தினால் உங்கள் இளைய சகோதரனை என்னிடத்துக்கு
உங்கள் இளைய சகோதரனிடத்தில் அழைத்துக் கொண்டு வாருங்கள்,
அப்பொழுது உங்கள் வார்த்தைகள் மெய்யென்று விளங்கும், நீங்கள் சாவதில்லை என்று.
மெய்யென்று விளங்கும், நீங்கள் சாவதில்லை என்றான்.
அவர்கள் அப்படியே செய்து.
அவ்வளவுதான். அவர் அதோட முடிச்சிட்டார். உங்க இளைய சகோதரனை கூட்டிட்டு வாங்க, இவனை நான் ரிலீஸ் பண்ணிடுறேன், அதான் பேசினார். ஆனா இந்த 10 பேர் வந்து அவங்க அப்பாட்ட ஒரு வார்த்தை எக்ஸ்ட்ரா சொல்றாங்க, இளைய சகோதரனை கூட்டிட்டு போனா அவனை விட்டுருவாங்களாம், நீங்க வியாபாரமும் பண்ணலாம் அப்படின்ற. அங்க போய் என்ன வியாபாரம் பண்ணுவாங்க இவங்க? இப்ப அப்பாவோட இருதயத்துல இருந்து நல்ல பேர் வாங்குறதுக்கு ஏதோ ஒண்ணு பண்றாங்க. இப்ப என்ன இதுல நம்ம தெரிஞ்சுக்கிட வேண்டிய சத்தியம் என்னன்னா, நீங்கள் மனுஷர்கிட்ட பேசும்போது உள்ளதை உள்ளதுன்னு பேசுங்க, இல்லைன்னா இல்லைன்னு பேசுங்க. எக்ஸ்ட்ரானரியான வார்த்தைகளை நீங்க உபயோகிக்கும் பொழுது உங்களுக்கு அது வேதனையில தான் போய் முடியும். ஒரு நாளும் சரியா என்ன செய்யாது, முடியாது. ஏனென்றால் தேவன் நம்முடைய வார்த்தைகளை அறிந்திருக்கிறார், அவருக்கு எல்லாமே தெரியும். இப்ப யோசேப்பை குழியிலிருந்து எடுத்து வித்தது யோசேப்புக்கு தெரியும். ஆனா அவங்க என்ன நினைச்சுக்கிட்டாங்கன்னா, இவன் யோசேப்பெல்லாம் இங்க எங்க எப்படி இருக்க போறான், அவங்களோட யோசனை என்னன்னா, யோசேப்பே அவங்க மறந்துட்டாங்க. அவன் எங்கேயோ யார் வீட்லயோ அடிமை வேலை பார்த்துக்கிட்டு இருப்பான்னு நினைச்சுக்கிட்டு அவன் காணாமல் போனான் அப்படின்ட்டாங்க.
எப்படி சொல்றாங்க பாருங்க, அவன் என்ன செஞ்சிட்டான்? காணாமல் போனான். இதெல்லாம் கேட்ட உடனே தான் யோசேப்புக்குள்ள ஒரு கோபம் வருது. பிடிச்சி 3 நாள் உள்ள வச்சுட்டாரு, உள்ள இருக்கடா அப்படின்னு. இன்னைக்கு ஏன் நிறைய பேர் ஜெபம் பண்ணியும் பெற்றுக்கொள்ள முடியல? அடுத்தடுத்து பிரச்சனை. ஆண்டவர்கிட்ட வந்து, அதை யோசேப்புக்கிட்ட வந்து தானியம் வாங்க வந்தவர்கள் எல்லாரும் பணத்தை கொடுக்குறாங்க, தானியத்தை கொடுத்துட்றாங்க. ஆனா சகோதரர்கள்னு ஆண்டவர் உங்களை பார்க்கறதுனால உங்ககிட்ட உண்மையை எதிர்பார்க்கிறார். உண்மையா நீங்க ஆண்டவர்கிட்ட என்னைக்கு மனம் திரும்பி வர்றீங்களோ அது வரைக்கும் அடுத்து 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 நமக்கு என்னதான் வந்துகிட்டு இருக்கு, திரும்ப திரும்ப பிரச்சனை. வந்தவர்களுக்கு 3 நாள் ஜெயிலு. அடுத்து ஒரு பென்யமீன் அவன் சிமியோனை பிடிச்சி உள்ள வச்சாச்சு. அடுத்து பார்த்தீங்கன்னா கொடுத்த காசை சாக்கு பையில போட்டு திரும்ப கொடுத்து விட்டாச்சு. இவங்க போய் அங்கே போய் அவுத்து பார்த்தா பயப்படுறாங்க. சாக்கு மறுபடியும் காசு எங்க இருக்குது? காசு சாக்கு பைக்குள்ள இருக்குது, அவன் பயப்படுறாங்க. அதே நேரம் யோசேப்பை பொறுத்த வரைக்கும் அவர் என்ன நினைக்கிறார்னா, தன் சகோதரர்களை பார்க்கிறார். 13 வருஷம் கழிச்சு பார்க்கிறார். பார்த்தும் அவர்கள் தன்னை குறித்து என்ன யோசிக்கிறார்கள் அப்படின்றத கேட்கும்போது, இப்படி ஒருத்தனை வித்துட்டோமேன்னு சொல்லி அவங்க என்ன செய்யலையாம், வருத்தப்படவே இல்லை. இவங்களுக்கு நெருக்கம் வந்த உடனே தான் இவங்களுக்கு அந்த ஞாபகமே வருது. அப்பதான் ஒருத்தன் ஒருத்தன் சொல்லிக்கிறான், ஐயோ அவன் அன்னைக்கு அப்படி அழுதானே, நம்ம அவனுக்கு கொஞ்சம் கூட இரக்கம் காட்டாம போயிட்டோமேன்னு. அதுக்கப்புறம் தான் என்ன செய்யறாங்க, யோசிக்கிறாங்க. யோசிச்சு பாருங்க, 13 வருஷத்துக்கு முன்னாடி செய்த ஒரு தவறு 13 வருஷத்துக்கு அப்புறம் அவங்களுக்கு நினைவுல வருது. அந்த 13 வருஷமா அவங்க அதை பத்தி என்ன செய்யவே இல்லை, நினைக்கவே இல்லை. சில நேரங்களில் சில வருடங்களுக்கு முன்பதாக நாம் செய்த தவறுகள் கூட நமக்குள்ள மறைந்து இருக்கும். அதனாலேயே நம்ம சில அதிலெல்லாம் நம்ம ஆண்டவர் நம்மகிட்ட உண்மையை எதிர்பார்க்கிறார். நீங்க உண்மையா நடந்துக்கோங்க, யாருக்கு மாறா என்ன செய்யாதீங்க, தேவன்கிட்ட போய் வார்த்தையை மாத்தி மாத்தி பேசாதீங்க. சண்டை போட்டா நான் சண்டை போட்டேன்னு சொல்லுங்க. அவன் என்கிட்ட இப்படி பேசிட்டான் ஆண்டவரே, அதனால நான் இப்படி சொன்னேன்னு சாக்கு போக்கு அங்க போய் சொல்லாதீங்க. உண்மையை பேசுங்க. நீங்க கெட்ட வார்த்தை பேசுனீங்கன்னா நான் கெட்ட வார்த்தை பேசிட்டேன், என்னை மன்னிங்க அப்படி கேளுங்க. என்னை கோவப்படுத்திட்டாங்க ஆண்டவரே, அதனால நான் பேசிட்டேன், இந்த வார்த்தையெல்லாம் அங்க போய் சொல்லாதீங்க. சிலர்லாம் இருக்கிறாங்க, வாயை திறந்தா பொய் தான், பாதி தான் உண்மை, பாதி ஆமா 50 உண்மை 50 பொய். சிலருக்கெல்லாம் 70 உண்மை 30 பொய், சிலருக்கு 80 உண்மை 20 பொய். தேவன் அதை கவனிக்கிறார். லேலுயா. பைபிள் சொல்லுதுங்க, உண்மையுள்ள மனுஷன் பரிபூர்ண ஆசீர்வாதங்களை பெறுவான். நம்ம ஒரு மனுஷனை எப்படி கண்டுபிடிக்கலாம், அவன் சொல்றது உண்மை, அவன் உண்மையா வாழ்றான், உண்மையா கடவுளோடு பழகுறான்றத எப்படி கண்டுபிடிக்கலாம்னா, தேவன் அவனை ஆசீர்வதிப்பார். அவன் கேட்கறதெல்லாம் கர்த்தர் கொடுப்பார். நீதிமானுடைய சிரசின் மேல் ஆசீர்வாதங்கள் தங்கும். உண்மையா இருப்பதற்கு நீங்கள் பழகிக் கொள்ளுங்கள். லேலுயா. இதுல இந்த வேத பகுதியில இருந்து நம்ம அதை தெரிஞ்சுக்கிடணும். வார்த்தையை மாத்தி மாத்தி என்ன செய்யாதீங்க. மனுஷனை அதை என்ன சொல்லுவாங்கன்னா, பல்லிக்கு நாக்குல பசை இருக்கும்.
இந்த நாக்குல பசை இருக்கும். இந்த பசையை வச்சு எல்லாத்தையும் பிடிச்சிரும். சில பேருக்கு நாக்கு இனிமையா பேசுவாங்க, மற்றவங்களை கவர்ற மாதிரி. ஸோ இதையுமே தப்புன்னு தான் பைபிள் சொல்லுது, ரைட்டா? இதையுமே தப்புன்னு தான் சொல்லுது. அது ஆண்டவர் என்ன சொல்றாருன்னா, உள்ளதை உள்ளதுன்னு சொல்லு, இல்லைன்னா இல்லைன்னு சொல்லிடு, அதோட நிப்பாட்டிக்கோ அப்படின்றார். நிறைய நேரங்களில் மனிதன் பேசுகிற வார்த்தைகள் எல்லாமே அவர் தேவனையே, அது என்னன்னா யோசேப்பை கோபப்படுத்துகிற வார்த்தைகள். அதனால தான் பிடிச்சி 3 நாள் உள்ள வச்சுட்டு திரும்ப அனுப்புகிறார். இதே நேரம் அவங்க அப்பாவுடைய மனநிலையை பார்த்தீங்கன்னா அது ரொம்ப வித்தியாசமா இருக்குது. அவங்க அப்பா சொல்ற, இன்னும் பென்யமீன் போகவே இல்லை. இப்ப பென்யமீன் போனாதான் சாப்பாடுன்னு சொல்லிட்டாங்க, போனாதான் தானியம் கிடைக்கும்னு சொல்லியாச்சு. இவர் பென்யமீனை அனுப்பவே இல்லை. ஆனா அவர் என்ன சொல்றாருன்னா, அவனை உங்க கூட அனுப்பி விட்டா போற வழியில அவனுக்கு ஏதாவது ஆயிருச்சுன்னா நான் சாகும்போது கடைசியில நான் நிம்மதி இல்லாம சாகும். இன்னும் போகவே இல்லை. போகிறதுக்கு முன்னாடியே ஏதோ போன மாதிரியும் ஏதோ பிரச்சனை வந்த மாதிரியும் இவர் உட்கார்ந்து அழுத மாதிரி இவரா என்ன செய்யறாரு, பேசுறார். நிறைய பேர் பார்த்துருக்கீங்களா, நடக்காத ஒன்ன நடந்தது போல யோசிச்சுக்கிட்டு இருப்பாங்க. இது பெரிய வியாதி. நீங்க பைபிள பின்னாடி நம்ம வரும், பைபிள்லையே முத முதல்ல கேன்சர் வியாதியில மரிச்சது யாருன்னா இந்த யாக்கோபு தான். என்ன காரணம்? நடக்காத ஒன்ன நடந்ததா கற்பனை பண்றது, இல்லாத ஒன்ன இருக்கிறதா கற்பனை பண்றது. இன்னும் யோசேப்பே பென்யமீன் போகவே இல்லை. அதுக்கு முன்னாடி இவர் என்ன சொல்றாரு, நான் நரைமயிரோடு நான் செத்துருவேன். என்ன செஞ்சிருவாரா? இன்னும் போகவே இல்லை. போன மாதிரியும் போற வழியிலே இவனுக்கு ஏதோ ஆனது போலயும், கடந்த காலத்துல யோசேப்புக்கு நடந்துச்சுல அதே மாதிரி இவனுக்கும் நடந்துரும்னு பயப்படுறார். கடந்த காலத்தை மனசுல வச்சு எதிர்காலத்தில் அப்படி தப்பு தப்பா யோசிச்சு மைண்ட்ல வச்சு கடைசி வரைக்கும் அப்படி இருக்கிறாரு. ஆனா தேவனை அறிந்தவர், தேவனை முகமுகமாய் அறிந்தவர், நல்ல ஜெப வீரன். ஜெபம்னாலே யாக்கோபு தான் சொல்றாங்க. யாக்கோபை போல போராடி ஜெபிக்கணும். ஆனா அந்த யாக்கோபுக்குள்ள இருக்கிற இன்னொரு மோசமான சுபாவம் என்னன்னா, நடக்காத ஒன்னை இவர் என்ன பண்ணிட்டு இருக்காரு, இவரா கற்பனை பண்றாரு. பசங்க சொல்றாங்க இல்லையா, சில நேரங்கள்ல எல்லாம் பாத்தீங்கன்னா சிலருக்குள்ள இருக்கிற கற்பனை என்ன தெரியுமா, போன தடவை நடந்தது போல இந்த தடவை என்ன செஞ்சிரும், நடந்துருமோ. யோசேப்பு போற வழியில அண்ணனை பார்க்க போன இடத்துல இப்படி ஆயிடுச்சே, பென்யமீனுக்கு இந்த மாதிரி ஆயிருமோ. முதல்ல ஒண்ணு நடந்துச்சுன்றதுக்காக பின்னாடி அதே நடக்கணும்ன்றது நிச்சயம் கிடையாது. இல்லையா? நீங்க முந்தி நடந்ததை இன்னமும் மனசுல நீங்க நினைச்சுக்கிட்டு இருக்க வேண்டாம், அப்படி நினைக்கவும் வேண்டாம். நாளைக்கு என்ன நடக்கும்ன்றது நமக்கு தெரியாது, நம்முடைய தேவனுக்கு தெரியும். அவர் நம்மை குறித்து வைத்திருக்கிற நினைவுகள் நன்மைக்கு ஏதுவான நினைவுகள். இல்லையா? ஒவ்வொரு நாளும் நீங்க அப்படி நினைக்கணும், ஆண்டவரே என்னை பத்தி நீங்க நல்லதுதான் நினைக்கிறீங்க, நானே என்னை பத்தி தப்பா நினைச்சாலும் அவர் என்னை பத்தி நல்லதுதான் நினைக்கிறார். நீங்க அவரை எப்படி பார்க்கிறீர்கள் என்பதை பொறுத்து தான் உங்க சரீரத்துல சுகம், உங்க சரீரத்துல ஆரோக்கியம், உங்க வாழ்க்கையில விடுதலை, உங்க வாழ்க்கையில ஆசீர்வாதம், உங்க வாழ்க்கையில நிறைவு எல்லாமே அவரை நீங்க எப்படி பார்க்குறீங்க, அவர்கிட்ட நீங்க எப்படி பேசுறீங்க, அதுதான் ரொம்ப ரொம்ப முக்கியமானது. யோசிச்சு பாருங்க, பென்யமீன் இப்ப பென்யமீனை கூட்டிட்டு போகணும். ஆனா அங்க ஒரு பெரிய பிரச்சனையே நடந்துகிட்டு இருக்குது. அப்பா ஒவ்வொரு நாளும் கற்பனை பண்றார், இப்படி ஆயிருமோ, அப்படி ஆயிருமோ, அப்படி ஆயிருமோன்னு. சகோதரர்லாம் என்ன நினைக்கிறாங்க? சிமியோனை அங்க பெட்டி வச்சாச்சு, 10 பேர் போயிருக்காங்க, எல்லாருக்கும் கல்யாணம் முடிஞ்சு பிள்ளைகள்லாம் இருக்கிறாங்க, 9 பேர் வந்துட்டாங்க, ஒரு ஆள் என்ன செய்யல, காணல. இப்போ சிமியோனுடைய பொண்டாட்டி, சிமியோனுடைய பிள்ளைங்க, இவங்களாம் என்ன நினைச்சிருப்பாங்க? ஏன் எங்க அப்பா எங்க? அவங்க அப்பா அங்க இருக்கிறார், ஜெயில இருக்கிறார். இப்போ பென்யமீன் போனாதான் அவரை ரிலீஸ் பண்ணுவாங்க. இப்போ ஒட்டுமொத்த குடும்பமுமே எப்படி இருக்கு அப்படின்னா, இவன் பென்யமீன் போகணும்னு சொல்லுது. ஆனா அப்பா என்ன சொல்றாரு அப்படின்னா, ஐயோ ஐயோ அவனுக்கு ஏதாவது ஆயிரும், ஏதாவது ஆயிரும், ஏதாவது ஆயிரும், விட மாட்டுறார். இப்படிப்பட்ட ஒரு நெருக்கடி அந்த குடும்பத்துக்குள்ள இருக்கு. யோசிச்சு பாருங்க, அண்ணன் சகோதரர்கள் எல்லாம் சேர்ந்து யோசிக்கிறாங்க, என்னடா என்ன பண்ண, அடுத்து என்ன பண்ண, அப்பாக்காரன் விட மாட்டான்றான். ஆனா இவங்க போனாதான் அவர் ரிலீஸ். ஏற்கனவே ஒரு ஆளை பிடிச்சி வச்சுட்டார். ஏன் அவர் பிடிச்சு வச்சார் அப்படின்னா, எப்படி இவர் திரும்ப வந்தாங்க. நமக்கு ஏன் சில நேரங்களில் கஷ்டங்கள்? யோசிங்க, நீதிமான்களுக்கு ஏன் கஷ்டம்? வசனம் என்ன தெரியுமா சொல்லுகிறது? ஒருவன் துன்பப்பட்டால், அந்த வசனம் எப்படி முடியுது? துன்பப்பட்டால் ஜெபம் பண்ண கடவன். ஆண்டவர் ஏன் ஒரு மனுஷனுக்கு துன்பத்தை அனுபவிக்கிறார் அப்படின்னா, அவன் என்கிட்ட வரணும், என்கிட்ட வரணும், என்கிட்ட பேசணும். அவன் அதாவது அந்த துன்பத்தை நீக்குவதற்கு அவருக்கு ஒரு செகண்ட் போதும். ஆனாலும் சிலருடைய வாழ்க்கையில ஆண்டவர் ஏன் சில துன்பங்களை வைக்கிறார் அப்படின்னா, அவன் என்கிட்ட வரணும்னு அவர் எதிர்பார்க்கிறார், என்னை நம்பி இருக்கணும்னு அவர் எதிர்பார்க்கிறார். நீதிமானுக்கு வரும் துன்பங்கள் அநேகமா இருக்கும், ஆனால் அவைகள் எல்லாவற்றிலும் நின்று கர்த்தர் அவனை விடுவிப்பார். லேலுயா. சில நேரங்கள்ல சில பிரச்சனைகள் நமக்கு இருக்கும். ஒரு முறை ஒரு பாஸ்டர் என்கிட்ட கேட்டார், நம்ம ஜெபர்சன் பாஸ்டர், கர்த்தர் நாளைக்கு உங்களுக்கு 10 கோடி ரூபா கொடுத்தா என்ன பண்ணுவீங்க அப்படின்னு. அப்ப நான் சொன்னேன், 10 கோடி ரூபா கொடுக்குறாருன்னா 20 கோடி ரூபாய்க்கு ப்ராஜெக்டை கொடுத்துருவார். 20 கோடி ரூபா செய்ய வேண்டிய ஒரு இடத்துல என் கையில 10 கோடி ரூபா கொடுப்பார். ஏன் 20 கோடி ரூபாய்க்கான வேலை அங்க இருக்குது, கையில கொடுக்கறது 10 கோடினா எதுக்கு அப்படி கொடுக்குறாரு அப்படின்னா, இப்ப 20 கோடி ரூபாய்க்கு வேலையை கொடுத்துட்டு 30 கோடியை கொடுத்தா நான் தேவனை திரும்ப தேடுவேனா? சொல்லுங்க, நான் தேடுவேனா? தேட மாட்டேன். ஏன்னா போதுமானது இருக்குது. ஆண்டவர் அப்படி செய்ய மாட்டார். எப்பவுமே ஒரு குறைவை நம்முடைய வாழ்க்கையில் அவர் வைக்கிறார். ஏன்னா நாம் அவரை சார்ந்து கொள்ள வேண்டும் என்று அவர் விரும்புகிறார். அவர் எப்பவுமே சார்ந்து நிற்கணும். யோசேப்பு வந்து யோசேப்பு யோசிப்பார்ல, அண்ணனை பிடிச்சி கட்டி வச்சுட்டோமே, யோசேப்புக்கு 2 பிள்ளை இருக்குது, அண்ணனுக்கும் பொண்டாட்டி பிள்ளைங்க இருக்கும், அவங்கெல்லாம் கஷ்டப்படுவாங்களேன்னு சொல்லி யோசேப்பு யோசிச்சிருப்பார்ல. ஆனால் யோசிச்சாலும் ஏன் பிடிச்ச அண்ணனை கட்டி வச்சார்னா, இவனை விட்டோம்னா அடுத்து எவனுமே இங்க என்ன செய்ய மாட்டான், வரமாட்டான். அதனால பிடிச்சி கட்டி வச்சுட்டார், எப்படினாலும் வரட்டும்.
தன் தம்பியை பார்க்கணும், தன் அப்பாவை பார்க்கணும், எப்படினாலும் அவர்கள் தன்னிடத்தில் வர வேண்டும் என்று அவர் விரும்புகிறார். இன்னைக்கும் தேவன் இப்படிதான் வேலை செய்கிறார், இன்னைக்கும் இப்படிதான் வேலை செய்கிறார். அதனாலதான் சில நேரங்களில் நாம் கேட்டது நிறைய கிடைக்க மாட்டாங்க. நீங்க 1 லட்ச ரூபா கேட்குறீங்கன்னா பாதி தான் ஆண்டவர் கொடுக்குறார், மீதி பாதிக்கு நீங்க அவர்கிட்ட கேட்டு ஆகணும். திரும்ப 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 நமக்கு ஆண்டவர் ஊழியத்துல கொடுக்குற காரியங்கள் யோசிச்சு பாருங்க. இன்னமும் வேலை கிடக்குது, சர்ச்சு வேலை இன்னும் முடியல, இன்னும் கிடக்குது. நம்ம ஒவ்வொரு சபைக்காக ஜோபிக்கிறோம், ஒவ்வொரு சபைக்காக கட்டுறதுக்கு வர்ற காணிக்கை பணத்தெல்லாம் எடுத்து அங்கே இங்கேயுமா அப்படியே அனுப்புறோம். ஆனா நமக்கு இன்னும் என்ன செய்ய மாட்டேங்குது. நம்ம அங்க ஆண்டவர் பணத்தை கொடுத்துட்டு இதை இங்க கொடு அப்படிம்பாரு. கொடுக்காம இல்ல நமக்கு வேலை கிடக்க நீங்க வச்சுட்டீங்க அப்படின்னா அங்க பணம் வர்றது ஸ்டாப் ஆயிரும். நான் சொல்ல புரியுதா? உண்மையை ஆண்டவர் எதிர்பார்க்கிறார். நீங்க உங்க வாயில வார்த்தை ரொம்ப ரொம்ப முக்கியம், ரொம்ப கரெக்டா இருக்கணும். ஏதாவது உங்க கையில கொண்டு வந்து நாங்க பாஸ்டர் இதை உங்க கார் வாங்கிக்கோங்கன்னு கொடுத்தாங்கன்னா நம்ம கார் வாங்கணும். இல்லைன்னா என்ன செய்யக்கூடாது, வாங்கக்கூடாது. நமக்கு எதுக்கு தருகிறார்களோ அதுக்கு செலவு பண்ணணும். சில நேரங்களில் சில ஊழியக்காரங்கெல்லாம் இங்கே வந்துட்டு வீடை பார்த்துட்டு சொல்லுவாங்க, பாஸ்டர் ஒவ்வொரு ஊழியக்காரங்க வீடு எப்படி கட்டுறாங்க, நீங்கள் என்ன இப்படி சிம்பிளாக இருந்துக்கிட்டு வர்ற பணத்தெல்லாம் ஊழியங்களுக்கு கொடுக்குறீங்க அப்படின்னு. ஆண்டவர் இப்படி தான் பண்ண சொன்னார், நம்ம இப்படி பண்ணுறோம். அதனால தான் ஆண்டவருடைய ஆசீர்வாதம் நம்ம மேலே இருக்குது. ரைட்டா? வேற நம்மளா எக்ஸ்ட்ரானரி என்னத்தையும் அவனை பண்ணோம் அப்படின்னா முடிஞ்சிச்சு. அதோட எனக்கு தெரிஞ்சு ஊழியம் ஆரம்பித்து 25 வருஷம் 30 வருஷம் ஊழியம் ஆரம்பித்தோம். நிறைய நபர்கள் ஊழியத்தில் முன்னேற முடியாமல் அப்படியே இருக்கிறதுக்கு அநேக காரணங்கள் உண்டு. அதில் ஒரு காரணம் வார்த்தையில் உண்மை இல்லை. மனுஷனை எப்படி பேசி, அதாவது அவங்க அப்பாவை எப்படி பேசி மயக்கணும்னு நினைக்கிறாங்களோ அப்படியே யோசேப்பையும் பேசி மயக்க நினைக்கிறாங்க. அதனால தான் யோசேப்பு தூக்கி உள்ள வச்சார். தேவனிடத்துல பேசும்போது உண்மையை மட்டும் பேசுங்க, அவருக்கு எல்லாமே தெரியும். அதனால உண்மையை மட்டும் பேசுங்க. எப்பவுமே என்ன செய்யாங்க, எக்ஸ்ட்ரா நிறைய எதுவுமே பண்ணாதீங்க. இந்த சம்பவத்தை நாம் இந்த பகுதியிலிருந்து நாம் கற்றுக்கொள்கிறோம். ஜெபம் பண்ணுமா?